மனைவியின் திருமணத்தை மீறிய உறவு கொலையில் முடிந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம். kanyakumari மாவட்டம் கொல்லங்கோடு அருகே மேடவிளாகம் பகுதியைச் சேர்ந்த சமீர் என்பவர் மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். இவருடைய மனைவிதான் ஜெனிஃபா. இந்த தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில்தான் ஜெனிஃபா வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக கண்ணனாகம் பகுதிக்கு செல்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார். அப்போதுதான் அங்குள்ள ஒரு கோழிக்கடையில் வேலை பார்த்து வந்த ஆஷிக் என்ற நபருடன் ஜெனிஃபாவுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. முதலில் நட்பாக பேசி பழகிய நிலையில் பின்னர் அது நாளடைவில் திருமணத்தை மீறிய உறவாக மாறியது. பின்னர் கணவன் மீன்பிடி தொழிலுக்கு செல்லும் நேரத்திலெல்லாம் ஆஷிக்கும் ஜெனிஃபாவும் தனிமையில் சந்தித்து தங்களது ரகசிய காதலை வளர்த்துள்ளனர். இது எப்படியோ கணவர் சமீருக்கு தெரிய வந்தது. இது குறித்து ஜெனிஃபாவிடம் கேட்டபோது இருவருக்குமிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தகராறு நாளுக்கு நாள் அதிகரித்து வந்ததால் ஜெனிஃபா தனது கணவரை விட்டு பிரிந்து குழந்தைகளோடு மாங்குழியில் உள்ள தனது தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். இது ஆஷிக்கிற்கு வசதியாகிவிட்டது. தினமும் இரவு நேரத்தில் தனிமையில் சந்தித்து தங்களது ரகசிய காதலை வளர்த்துள்ளனர். இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் போதையில் இருந்த கணவர் சமீருக்கு திடீரென தனது குழந்தைகளை பார்க்க வேண்டும் என தோன்றியுள்ளது. இதனால் அவர் மாங்குழியில் உள்ள தனது மாமியார் வீட்டிற்கு சென்றார். அங்கு ஓர் அறையில் ஜெனிஃபாவும் அவரது ரகசிய காதலன் ஆஷிக்கும் ஒன்றாக தூங்கிக் கொண்டிருந்தனர். இதை பார்த்த சமீருக்கு ஆத்திரம் வந்துள்ளது. கோபத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் அங்கு கிடந்த கட்டையை எடுத்து ஆஷிக்கின் தலையில் பலமாக தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த ஆஷிக் மயங்கியுள்ளார். இதனால் சமீர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். அதோடு ரகசிய காதலன் இரத்த வெள்ளத்தில் சரிந்து கிடப்பதை பார்த்த ஜெனிஃபாவும் ஆரம்பத்தில் அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் ரகசிய காதலன் எப்படியும் இறந்து விடுவார் என்று எண்ணிய ஜெனிஃபா இனி கணவனே கண்கண்ட தெய்வம் என்பது போல கணவருடன் சேர்ந்து ஆஷிக்கை இருசக்கர வாகனத்தில் வைத்து ஆள் நடமாட்டமில்லாத பகுதியில் போட்டுவிட்டு சென்று விட்டார். இந்நிலையில்தான் படுகாயமடைந்த ஆஷிக்கின் முனங்கல் சத்தம் கேட்டு அந்த வழியாக சென்றவர்கள் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருவனந்தபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர்.
ஆனாலும் அங்கு சிகிச்சை பலனின்றி ஆஷிக் உயிரிழந்து விட்டார். பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில்தான் இந்த திருமணத்தை மீறிய காதல் விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதில் ஆஷிக் கொல்லப்பட்டதும் சமீருக்கு ஜெனிஃபா உதவியதும் போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து போலீசார் இருவரையும் கைது செய்தனர். மனைவியுடன் வீட்டில் தூங்கிய ரகசிய காதலனை கணவன் அடித்தே கொன்ற சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.